So கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் எளிமை. ரத்தன் டாடாவின் 9 பொன்மொழிகள். இந்திய தொழில் துறையின் ஜாம்பவான் Padma Vibhushan Ratan Tata ஒரு நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தபோது மட்டுமல்லாமல், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவர் கடைப்பிடித்த விஷயங்கள் பலருக்கும் வழிகாட்டியாக அமைந்திருக்கின்றன. எளிமையும் நேர்மையும் மனிதநேயமும் அவரது அடையாளங்கள். எண்ணற்ற சவால்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் கடந்து அவர் சாதித்ததற்கு அடிப்படையாக இருந்தவை அவரது ஆளுமையும் வாழ்க்கை தத்துவங்களும்தான். உலகமே போற்றும் அவரது சில பொன்மொழிகள் நம் வாழ்வை வளப்படுத்தக்கூடிய ஆழமான கருத்துக்களை தாங்கி நிற்கின்றன. No one can destroy iron, but its own rust can. Likewise, none can destroy a person, but their own mindset can. இரும்பை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அதன் துருவால் அதுவே அழிந்துவிடும். அதேபோல் ஒருவரை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அவர்களின் மனநிலை அவர்களையே அழித்துவிடும். Power and wealth are not two of my main stakes. அதிகாரமும் செல்வமும் என் முக்கிய குறிக்கோள்கள் அல்ல. If you want to walk fast, walk alone. But if you want to walk far, walk together. வேகமாக நடக்க விரும்பினால் தனியாக நடங்கள். ஆனால் நீண்ட தூரம் நடக்க விரும்பினால் ஒன்றாக நடங்கள். Take the stones people throw at you and use them to build a monument. மக்கள் உங்கள் மீது வீசும் கற்களை எடுத்து அதைக் கொண்டு ஒரு நினைவுச் சின்னத்தை கட்டுங்கள். Never underestimate the power of kindness, empathy and compassion in your interaction with others. மற்றவர்களுடன் பழகும்போது இரக்கம், பரிவு மற்றும் கருணை ஆகியவற்றின் ஆற்றலை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். Leadership is about taking responsibility, not making excuses. தலைமை பண்பு என்பது பொறுப்பேற்பது, சாக்குப்போக்குகள் சொல்வது அல்ல. Don't wait for opportunities to come to you, create your own opportunities. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் வரை காத்திருக்காதீர்கள், உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்குங்கள். I don't believe in taking the right decisions. I take decisions and then make them right. நான் சரியான முடிவுகளை எடுப்பதில் நம்பிக்கை கொள்வதில்லை. நான் ஒரு முடிவை எடுத்து பின் அதை சரியானதாக்குகிறேன். Be persistent and resilient in the face of challenges, for they are the building blocks of success. சவால்களை எதிர்கொள்ளும்போது உறுதியாகவும் மீள்திறனுடனும் இருங்கள், ஏனெனில் அவை வெற்றிக்கான கட்டுமானப் பொருட்கள்.